News seven தமிழின் கேள்வி நேரத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீட்டால் விரிசலா என்கிற தலைப்பில் தான் இன்றைக்கு நாம் விவாதிக்கிறோம். முதலிலே கருத்தாளர்களாக பங்கேற்றிருக்கிற சிறப்பு விருந்தினர்களை அறிமுகப்படுத்துகிறேன். பாஜகவிலிருந்து திரு எஸ் ஜி சூர்யா, காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு சந்திரசேகரன், சற்று நேரத்திலே ஆம் ஆத்மி கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு வசீகரன், தமிழ்நாடு பொது உடைமை இயக்கத்திலிருந்து திரு நெய்வேலி பாலு, பத்திரிகையாளர் ஆதனூர் சோழன், வலதுசாரி ஆதரவாளர் ரஞ்சித்குமார். அனைவருக்கும் வணக்கம். இந்தியா கூட்டணியுடைய தொகுதி பங்கீடு ஒவ்வொரு மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சியோடு ஒவ்வொரு கட்சியும் அந்தந்த மாநிலங்களில் வலிமையாக இருக்கிற கட்சிகள் தொகுதி பேச்சுவார்த்தையை நடத்த தொடங்கி இருக்கிறார்கள். அதிலே இந்தியா கூட்டணியை அமைவதற்கு முக்கிய தலைவர்கள் ஒருவராக இருந்த மம்தா பானர்ஜி இன்றைய தினம் காலை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். காங்கிரஸோடு கூட்டணி இல்லை, தனித்து போட்டியிடுவோம் என்று தெரிவித்திருக்கிறார். நாங்கள் சொன்ன எந்த யோசனைகளையும் காங்கிரஸ் ஏற்கவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் அறிவித்த அடுத்த சில மணி நேரத்திலே பஞ்சாபிலும் பஞ்சாபிலே காங்கிரஸோடு கூட்டணி இல்லை, நாங்கள் தனித்து போட்டியிடுகிறோம் என்று ஆம் ஆத்மி கட்சி அறிவித்திருக்கிறார். அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பகவந்த் மான் அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்திலே சமாஜ்வாதி கட்சியோடு ஒரு முடிவு ஏற்படாத நிலையில் அந்த கட்சி ஏற்கனவே ராஷ்டிரிய லோக் தளத்தோடு முதலிலே உடன்பாடு செய்திருக்கிறது. அடுத்து காங்கிரஸோடு உடன்பாடு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மேற்கு வங்கத்திலும் பஞ்சாபிலும் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிற சூழலிலே மகாராஷ்டிரா மேரு மகாராஷ்டிரா கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலும் தொகுதி உடன்பாடு எட்டப்படுமா அல்லது இதே போல ஒரு முரண்பாடுகள் ஏற்படுமா, இந்தியா கூட்டணியிலே உரசலா விரிசலா என்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது. அந்த கேள்விகள் மத்தியில் தான் இன்றைய விவாதத்தை இன்றைக்கு நாம் தொடங்க இருக்கிறோம். திரு சந்திரசேகர், உங்களிடமிருந்து தொடங்குகிறேன். இந்தியா கூட்டணியை இருபத்தி எட்டு கட்சிகளை ஒருங்கிணைத்து ஒற்றை புள்ளியில் ஒரு பாஜக எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் ஒன்றிணைந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் தொகுதி பங்கீடு முதல் கட்டத்திலேயே இரண்டு மூன்று மாநிலங்களிலே ஆளுகின்ற கட்சி ஆம் ஆத்மி ரெண்டு மாநிலங்கள் ஆளுகிறது. மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி முதலமைச்சராக இருக்கிறார். ரெண்டு முதலமைச்சர்கள் தனித்து அறிவிச்சிருக்கிறார்கள். இது காங்கிரஸுடைய பலகீனத்தை காட்டுகிறதா இல்லை கூட்டணிக்குள்ள முரண்பாட்டை வெளிப்படுத்துகிறதா?
முதல்ல நீங்கள் சொன்னது இந்த ஒற்றை புள்ளி என்பது பாஜகவை வீழ்த்துவது என்பது, அதில் எல்லா கட்சிகளுமே ஒருமித்து தான் இருக்காங்க. அங்கே தொகுதியில் இரண்டு தொகுதியா மூன்று தொகுதியா நான்கு தொகுதியாங்கிற பிரச்சனை வந்து ஒரே இரவில் கூட சரி பண்ணக்கூடிய விஷயந்தான். அதில் எந்த விதமான சிக்கலும் இருக்கிறதா நான் நினைக்கல. ஏன்னா அந்தந்த லோக்கல் இஷ்யூஸ் இருக்குது. நீங்கள் பஞ்சாப் எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கிரஸ் ஏற்கனவே எட்டு தொகுதி வின் பண்ணியிருக்காங்க. அங்கே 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 வின் பண்ணதில் பஞ்சாபில் ப ப மொத்தம் பதிமூன்று தொகுதி இருக்குது.
பதிமூணு.
பதிமூன்றில் எட்டு தொகுதி காங்கிரஸ் ஏற்கனவே வின் பண்ண தொகுதி. அப்படிங்கிறப்ப நீங்கள் அவங்க முழுமையாக விட்டு கொடுப்பாங்களா ஆம் ஆத்மிக்கு? ப இன்றைக்கு ஆம் ஆத்மி அங்கே ஆளும் கட்சியாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தான் எதிரெதிர் அணியாக இருக்குது அங்கே பஞ்சாபை பொறுத்த வரைக்கும். ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒரு ஈக்குவலாகவோ அல்லது ஒரு ஒரு கட்சி மேலோட்டம் மேலோ மேலாகவோ இருக்கும். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த லோக்கல் இஷ்யூஸ் அங்கே மேலோங்கி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு தெரிந்து இந்த இந்தியா கூட்டணியில் மற்ற எல்லா கட்சிகளுக்கும் ஆன உடன்பாடுகள் சரியாக இருக்கும். எனக்கு தெரிந்து வந்து கேரளாவிலும் பஞ்சாபிலும் மட்டும் உடன்பாடு கொள்வது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அதே ஆம் ஆத்மி டெல்லியில் இல்லை நாலு மூணு இல்லை மூணு நாலுங்கிற ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்கதா சொல்கிறாங்க.
அது இருக்கும், அதுதான் அது இருக்கும், அதான் சொல்கிறேன் நான். எனக்கு தெரிந்து பஞ்சாபிலும் கேரளாவிலும் மட்டும்தான் கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் பொதுவாக இரண்டு கட்சிகளும் மோதக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இருந்தால் கூட வெற்றி பெறப்போவது அங்கே இந்தியா கூட்டணியாக தான் இருக்கும். நீங்கள் பஞ்சாபில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் எதிரெதிர் அணியாக இருந்தால் கூட அங்கே பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, சூழ்நிலையும் இல்லை. அங்கே இரண்டு கட்சிகளும் தான் வெற்றி பெறும். அதில் அதில் பங்கே பங்கெடுத்துக் கொள்வது, ஷேர் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா தொகுதிகளை காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் தான் ஷேர் பண்ணிக்கும். நீங்கள் கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா
லாஜிக்காக பார்க்குறப்ப பாஜகவுக்கான எதிர்ப்பு வாக்கு ரெண்டாக செதறப்ப அது பாஜகவுக்கு தானே சாதகமாக இருக்கும்.
எங்கே நீங்கள் கேரளாவில் ரெண்டு வாக்குகளும் சிதறினா பாஜக போகிறதுக்கு அங்கே பாஜக இருந்தால் தானே. நான் என்ன சொல்கிறேன், பாஜக வலுவிழந்து இருக்கிற மாநிலங்களில் நான் சொல்கிறேன், பாஜகவை எதிர்க்கிறது தான் ஒரே புள்ளி. இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா பாஜக வலுவாக இருக்குது. நீங்கள் பாஜக மொத்த தொகுதிகளையும் இப்போ கடந்த முறை வின் பண்ணியிருக்கு. வின் பண்ணுறப்ப இரண்டு பேரும் சேர்ந்து தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வர்றப்ப அந்த இடத்துல தொகுதி உடன்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் பாஜக அகாலிதளம் இரண்டா எல்லாம் வலு வலுவிழந்து தான் இருக்காங்க. இரண்டு கட்சிகள் தான் மெயினாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தான் இருக்குது. கேரளாலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான் இருக்குது. இரண்டும் எதிரெதிர் அணியாகத்தான் போட்டி போட முடியும். அங்கு அங்கு பொறுத்த வரைக்கும் உடன்பாடு என்பது இல்லை என்றால் கூட, இரண்டு கட்சிகளும் போட்டி போட்டால் கூட அங்கு பாஜக வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்படிங்கிறப்ப அங்கே வெற்றி பெறுவது யாருன்னா இரண்டு கட்சிகளில் இந்தியா கூட்டணியாகத்தான் இருக்கும். போஸ்ட் அலையன்ஸ் எப்படியா இருந்தாலும் வரத்தான் போகிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் வருமே தவிர, அது மாதிரி இந்த வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் சொன்னீங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் கூட சொன்னீங்க, அங்கே இருக்கிற லோக்கல் இஷ்யூஸ் ஏற்கனவே எதிர்த்தது. கடந்த முறை இரண்டு தேர்தல்களில் காங்கிரஸும் மம்தா பானர்ஜியும் உடன்பாடு கொண்டு உடன்பாடு வைத்து வெற்றி பெற்ற காலங்கள்லாம் உண்டு. அதனால் அது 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 சரி செய்யப்படும் என்று தான் நினைக்கிறேன். இரண்டாவது, அடுத்த வாரம் ராகுல் காந்தி அவர்கள் கூட யாத்திரை வந்து அங்கே அங்கே மேற்கொள்கிறார், வெஸ்ட் பெங்காலில் யாத்திரையை மேற்கொள்கிறார். அது செல்லும் பொழுது அந்த சூழ்நிலை மாறும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
மேற்கு வங்கத்துக்கு யாத்திரை போகிறான்னு சொல்கிறீங்க, அந்த யாத்திரை வர்றது கூட எங்களுக்கு தெரியாது, நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கோம், எங்களுக்கு எந்த தகவலும் இல்லைன்னு மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது ஏதாவது மிஸ்கம்யூனிகேஷன் இருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிந்து வந்து அவர் கார்கே அவர்களும் தெரிவித்தது என்னென்னா, எல்லா கட்சிகளுக்கும் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கார். அவர் மம்தா பானர்ஜி சொன்னது என்னன்னாக்கா, ராகுல் காந்தி என்னிடம் சொல்லவில்லைன்ற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது மேபி தெரிவிக்கலாம். ஏன்னா நேற்று கூட ராகுல் காந்தி அவர்கள் வந்து அசாமில் ஒரு பேட்டி கொடுக்குறப்ப மம்தா பானர்ஜி அவர்களோடு என்றுமே நான் இதில் இருக்கேன், சகோ அவரோட பேசி கொண்டிருக்கிறேன், அவர்கள் உறவு வந்து கட்சி ரீதியாக சிறப்பாகவே இருக்குன்றதை சொல்லியிருக்கார் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கார். அது மேபி இன்றைக்கு நாளைக்கு கூட பேசினா அது சரியாகக்கூடிய ஒரு விஷயம்தான். இன்னொன்று, ஒரே நாள் இரவில் ஒரே ரெண்டு நாளில் கூட்டணிகள்லாம் மாறினதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, அகில இந்திய அளவுலையும் சரி, ஒரு சீட்டு கொடுக்கலன்றதுக்காக மாறினதை பார்த்துருக்கோம். இரண்டு கூட்டணிகளில் பேசி வேற கூட்டணிக்கு போனதை பார்த்துருக்கோம். இதெல்லாம் நம்ம
தமிழ்நாட்டில் காங்கிரஸ்லேருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் உதயமானதையும் ஒரு நாட்களில் பார்த்துருக்கோம்.
எல்லாமே ஒரு பத்து நாளில் உதயமாகி வெற்றி பெற்றதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. அதனால் அது இது ஒரு ஒரு காலம் சூழ்நிலை காலம் இருக்கிறதுன்றது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏப்ரல் மேலே தான் எலெக்ஷன் வருதுங்கிறப்ப இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் என்பது நிறைய நாட்கள் இருக்கிறது தான் என்று தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது வந்து செட்டில் ஆகிடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
நீங்கள் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எல்லோருக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு இந்த யாத்திரைக்குன்னு சொல்கிறீங்க. உள் லோக்கல் பிரச்சனை அப்படிங்கிறீங்க, அந்த மாநிலம் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறீங்க. இந்த ஐந்து மாநில சட்டப்பேரவை தேர்தலில் மத்திய பிரதேசத்தில் கூட்டணி அமைத்து போட்டியிட சமாஜ்வாதி தயாராக இருந்துச்சு, அகிலேஷ் யாதவ் தயாராக இருந்துச்சு. அவருக்கு இடமே கொடுக்கறதுக்கு கமல்நாத் ஒத்துழைக்கலை, அவர் வந்து அவங்கள வந்து நிராகரித்தார், ரொம்ப அலட்சியப்படுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் விலையை ஒரு தோல்வி, என்ன ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருந்தும் அந்த மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் இழந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் இங்கே அதிரஞ்சன் சௌத்ரி மேற்கு வங்கத்தில் அவர் தான் முதல் நாள் இந்த சர்ச்சையை பெருசாக்கிறதுக்கு தொடங்கி வைக்கிறார். மம்தா பானர்ஜி ஒரு சந்தர்ப்பவாதி, அவருடைய ஆதரவு எங்களுக்கு தேவையில்லை, அவர் ஆதரவு இல்லாமலே நாங்கள் வெற்றி பெறுவோம், அதற்கான வலிமை எங்களுக்கு இருக்குது, வழி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அதிரஞ்சன் சௌத்ரி பேசுகிறாரு. அதுக்கு எதிர்வினையாக தான் இவங்க அந்த தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸில் இருக்கிற அந்த மாநில தலைவர்கள் ஒரு மெகா கூட்டணியை பெரும் வெற்றியை விரும்பவில்லையா, அல்லது கார்கேவோ ராகுலோ பிரதமராக காங்கிரஸுடைய மாநில தலைவர்கள் விரும்பவில்லையா?
இல்லை, நீங்கள் சொல்கிற ரெண்டு கருத்துமே தவறு. என்னென்னா, மத்திய பிரதேசத்தை நீங்கள் குறிப்பிட்டீங்க. மத்திய பிரதேசத்தில் அங்கே ஏற்கனவே நான் சொன்ன இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி என்பது பாராளுமன்றத்திற்காக, பாராளுமன்ற தேர்தலுக்காக உருவான கூட்டணி எல்லாருமே தெளிவாக இருந்தாங்க, அதில் தெளிவாக இருந்தாங்க. ஏன்னா மற்ற இடங்கள்லாம் நடக்கிறது லோக்கல் இஷ்யூஸ் வச்சு நடக்கிறது. நீங்கள் மத்திய பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா, அதனால் அகிலேஷ் யாதவால் தோல்வி அடைந்தால் அப்படி அப்படி அடைந்தோம் என்று சொல்வதை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஓட்டு தான் வாங்கினாங்க.
அந்த உத்தரப்பிரதேசத்தை சார்ந்து இருக்கிற ஒரு இருபதுக்கும் இருபதுலேருந்து நாற்பது தொகுதிகளில் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, இருந்தாலும் அதான் சொல்கிறேன், அவர்கள் போட்டியிட்ட இடங்களில் கடந்த முறையை விட ரொம்ப மிகவும் குறைவாகத்தான் வாங்கியிருக்காங்கன்ற ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் வாங்கியிருக்காங்க. அங்கே உள்ள லோக்கல் இஷ்யூஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு முக்கியமான காங்கிரஸுக்குள்ள செல்வாக்குள்ள ஒரு தொகுதிகளை அவர் கேட்கும் பொழுது அங்குள்ள லீடர்ஸை பகச்சிக்கிட்டு அவங்க கொடுக்க முடியாது. அது மாதிரி சூழ்நிலைகளையும் பார்க்கணும். நீங்கள் மாநில காங்கிரஸையும் அவர்கள் நம்பணும். அகில இந்திய கட்சிக்கு சில சங்கடங்கள் என்னென்னா, ஒரு மாநில கட்சியோடு உடன்பாடு கொள்ளும் பொழுது அந்த மாநிலத்தில் இருக்கின்ற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உடன்பாடு ஏற்பட வேண்டியிருக்கு. அந்த பிரச்சனைகளும் இருக்குது. நீங்கள் அதே மாதிரி எதிர்த்த எதிர் எதிர் துருவங்களாக போட்டியிட்ட சில கட்சிகள் வந்து திடீர்னு ஒரு கூட்டணின்னு மேலிடத்துலேருந்து அறிவிக்கிறப்ப அது கீழேயும் ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது. அது எனக்கு தெரிந்து ஒரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு அந்த யாத்திரையை அங்கு வெஸ்ட் பெங்காலில் தொடங்குவதற்கு முன் இது சரி செய்யப்படும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
சரி, தொடர்ந்து பேசலாம்.